அடு தேவருக்கெல்லாம் தலைவன் இந்த தேவேந்திரன் என்று பெயர் வைத்து யாதொரு குறையில்லாமல் செல்வ சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அரக்கர்களோ அடியோடு அழிந்துவிட்டார்கள். அரக்கர் பயம் இல்லாமல் தேவர்கள் எல்லாம் நிம்மதியாக வாழ்ந்து வருகிறார்கள். இருந்தாலும் என் மனதுக்குள்ளே அரக்கரின் பயமே,
அரக்கரின் பயமே.
அரக்கரின் பயம், அரக்கரின் பயம்.
அறிவிக்கையாலும் மாறா துயரமே அரக்கரின் பயமே.
செருக்கு கொண்டவர் சேவக செய்கிறார்,
செருக்கு கொண்டவன் சேவகன் செய்கிறான்.
செருக்கு கொண்டவர் சேவக செய்கிறார், செப்பு தரப்பில் ஆனந்த பண்ணுகிறார், பெரும் கரப்பில் மலர் என்கிறார், பெரும் கரப்பில் மலர் என்கிறார்,
அரக்கரின் பயமே.
இருக்கிறார்,
அரக்கரின் பயமே பயமே.
அரக்கர் பயம் அடியோடு அழிந்துவிட்டது. இருந்தாலும் அனுதினமும் இந்த சபைக்கு வர வேண்டிய இதுவரை காணவில்லை. தாய் மாதிரி,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. ஐயா, காவலில் பணிவான வணக்கம்.
தாய் மாதிரி, அனுதினமும் எனக்கு முன்பதாக வந்து இந்த அறையிலே சுத்தம் செய்து மன்னர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழிமீறி விழித்து விடுவித்து காத்தக்கூடிய காவல்காரன் ஏன் தாமதம்?
ஆமாங்க ஐயா. சரி. ஆமாங்க ஐயா, அரசாங்கத்தில் அதிகமான வேலை ஐயா.
அப்படியா? டேய், ஆமா, யாருக்கே காவலன் கூப்பிட்டியா? என்ன பண்ணுங்க, என்ன பண்ணுங்க
யார்
சொல்லுவாங்க. டேய், அட்டு தொப்பு இல்லாத ஆண்மையும் வெக்கம் சிக்கம் இல்லாத வீரம், மிக்க உழைப்பு இல்லாத சோறும் கக்கிட்டு நாய்க்கு சமமா.
ஆண்மையும் போரும்.
ஏன்டா காவலா கூப்பிடுறா? அங்க என்ன பேசிக்கிறா? தொலைச்சிடுவேன் மௌனம்.
தொலைச்சி உள்ளகிறாங்க.
டேய், ஆமா, ஏன்
அரசாங்கத்தில் வேலைங்க.
அப்படியா? ஆனா தினமும் அதிகாலையில் காலக்கரை முடித்து ஆண்டவன் தரிசித்த பிறகு இந்த தேவாலயத்திலே நடப்பது என்ன காட்டுகிறேன்.
ஆமாங்க. நாட்டியம். ஏய், நாயகம் செஞ்சில கூகுள.